அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் திமுக மாவட்ட அவைத்தலைவர் தன்ராஜ் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி மண்டலத்திற்கு தேர்தல் மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட கழக முதன்மை செயலாளரும் நகராட்சித்துறை அமைச்சருமான கே என் நேரு கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து கலந்து கொண்ட ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் கழக முதன்மை செயலாளர் கே என் நேரு தனித்தனியாக ஆலோசனை மேற்கொண்டார். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளான நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மன்னார்குடி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்களின் செயல்பாடு குறித்தும் அவர்களின் ஈடுபாடு குறித்தும் நிர்வாகிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறுவது குறித்து ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான TRB ராஜா, திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் சார்பு அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே என் நேரு தெரிவித்ததாவது:
கழக முதன்மை செயலாளரும் திருச்சி மண்டல பொறுப்பாளர் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மண்டல பொறுப்பாளருமாகிய நகராட்சியினுடைய செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமாகிய நகராட்சியினுடைய அமைச்சர்
நாற்காலி எடுத்து போட்டு உட்கார்ந்து நிற்கிறோம். இனிய நண்பர், அன்பிற்கினிய மாவட்ட கழக தொழில்துறை அமைச்சர், இங்கு இந்த கூட்டத்திற்கு முன்னிலை ஏற்றிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் TRP ராஜா அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அவர்களே, வருகை வருகின்ற கழகம், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், அணியினுடைய செயலாளர்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் கூட்டப்பட்டதனுடைய நோக்கம் நான் வருகை முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் முதலில் ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் நகர செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு தொகுதியாக இங்கு அழைத்து பேசுவோம். அப்படி வருகின்ற போது அதனுடைய நிலைமை, சாதக பாதகங்கள் எப்படி கேட்டிருக்கிறார் என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தொகுதியில் அரசு சார்பில் தீர்க்கப்பட வேண்டிய முக்கிய பிரச்சனைகள், கோரிக்கைகள் ஏதாவது இருக்குமானால் அதை பற்றியும் சொல்லலாம். அதே போல திமுக அல்லது கூட்டணி கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரின் செயல்பாடு, சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், இன்னும் எவ்வாறு தீவிரமாக செயல்பட வேண்டுமா அல்லது இதுவே போதுமானதாக இருக்குமா என்பதை பற்றியெல்லாம் சொல்லலாம்.
அடுத்தது எதிர்கட்சி என்ற தொகுதி என்றால் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறார், அதை எவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சொன்னால் அதற்குப்படி செய்யலாம். ஆதரவாக அல்லது எதிர்ப்பாக இருக்கிறார்களா, அந்த சமுதாயம் எதிர்ப்பாக இருந்தால் அவர்களை எப்படி சரி செய்ய வேண்டும், ஆதரவாக இருந்தால் மேலும் ஆதரவை எப்படி கூட்ட வேண்டும் என்பதற்காக அந்த பணிகள் ஏதாவது இருக்குமானால் அதை பற்றியும் சொல்வதற்கும், கூட்டணி கட்சியினுடைய ஒத்துழைப்பு மற்றும் செயல்பாடுகளை பற்றி சொல்வதற்கும், தொகுதி அளவில் கழக ரீதியாக நிரப்பப்பட வேண்டிய பொறுப்புகள் ஏதாவது இருக்குமானால் அந்த பொறுப்புகளை உடனடியாக நிரப்ப திமுக கூட்டம் நடத்துவது என்பது அது ஒரு தைரியம் வேண்டும். ஏனென்றால் இங்கிருந்த தலைவர் கலைஞர் அவர்களால் நாங்களெல்லாம் சிறுபிள்ளையிலிருந்து எங்களை ஒரு சாதாரண யூனியன் சேர்மன் நான். அவர் என்கிட்ட சொல்லும்போதே சொல்வார், டெல்லிக்கு போயிட்டு வந்தபோது சட்டமன்றத்திலே தாமரக்கனிக்கு ஒரு பதில் சொன்னபோது சாயந்தரம் கலைஞர் அவர்கள் அறிவாலயத்தில் சொல்லும்போது, பரவாயில்ல நேரு ஒரு யூனியன் சேர்மன் தான் அவன்லாம் பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்களை வளர்த்து ஆளாக்கியவர். எங்களுக்கு அப்படிப்பட்ட இடத்திலே அவர் இந்த இடத்துல இருந்த இடத்திலே இங்கே வந்து நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம். உங்களுக்கு உதவுவது என்பது வாக்கு ரீதியாக மட்டுமல்ல, அனைத்து வகையிலும் உதவுவதற்காக நாங்கள் இங்கு அனுப்ப வைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தைரியமாக நீங்கள் சொல்லலாம், நாங்கள் அதற்கு உங்களோடு இருந்து பணியாற்றுவோம் என்பதை சொல்லி ஒவ்வொருவராக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சொல்லுங்க.
கழக தோழர்களை சந்தித்தோம். மீண்டும் ஒரு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருப்பதாக அனைத்து கழக தோழர்களும் கழக பொறுப்பாளர்களும் என்ன சொல்லியிருக்கிறார். நாங்கள் வந்ததற்கே மிக உற்சாகமாக இருந்தது. அவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிற பல்வேறு பணிகள் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் அரசு சார்பாக செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். உரிய முறையில் முதலமைச்சரிடம் சொல்லி அதற்கான அந்த நிதியை பற்றி அந்த காரியத்தெல்லாம் செய்து தருகிறோம்னு சொல்லியிருக்கிறோம். சில இடங்களிலே வீடு கட்டுகின்ற திட்டம், சில இடங்களிலே பட்டா போன்ற பிரச்சனைகள்லாம் சொன்னார்கள். அதை கலெக்டர் சொல்லி அதை செய்கிறோம்.
சார், இப்ப கூட்டணி எப்படி சார்? ஏற்கனவே வந்து சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து தங்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க.
சார்,
சார், இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
உறுதியா இந்த கூட்டணி நல்லா இருக்கும். முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்க கூட்டணியில எந்த மாற்றமும் இருக்காது, நல்லா இருக்கும். அதுல ஒண்ணுலாம் வந்து கூட்டணிலாம் நாங்க வந்து கீழே இருக்கிறோம், தலைவர் பார்த்து முடிவு பண்றது. ஆனா தலைவர் சொன்னது கூட்டணி எங்க கூட்டணி அப்படியே தொடரும் என்று சொல்லியிருக்காரு.
சார், சட்டமன்ற கூட்டத்தொடரில் தொழில் கட்டண வரின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கட்டண தொழில் கட்டண வரி இப்போ பல்வேறு வரிகள் வந்து
இல்ல, மாண்பு முதலமைச்சர் வந்து ஏற்கனவே சட்டபூர்வமாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் 6% வரி உயர்த்தப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. மாண்பு முதலமைச்சர் கூப்பிட்டு வரியெல்லாம் உயர்த்தக்கூடாது, ஏற்கனவே இருந்த வரியை மட்டும்தான் நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அதை பற்றி தான் குப்பை வரி இல்லை, வரி உயர்வு இல்லை, வீட்டு வரி உயர்வு இல்லை எல்லாம் அந்த அறிவித்திருக்கிறார்கள். அதை உரிய முறையில அரசாணையை வெளியிட்டார்.